ஒரு மனுஷனுக்கு கடன் அப்படிங்கிற விஷயம் தேவையா அப்படின்னா கிடையவே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ரோட்ல படுத்திருக்காங்க, அவங்களாம் கடன் வாங்கியிருக்காங்களா அப்படின்னா கடன் சுத்தமாக இருக்காது. நாம வந்து அவங்கள நினச்சிக்கிட்டு இருப்போம். ஸோ ரோட்ல படுத்திருக்காங்க, குடிசை வீட்டில் இருக்காங்க, இவங்கெல்லாம் என்னடா வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஸோ அவங்க தான் ஒரு நிம்மதியான நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு கடன் இருக்காது. ஸோ அது மட்டும் இல்லாமல் கடன் இல்லைன்னா நிம்மதியாக வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய ஆசைகள் இருக்காது. அவங்க கிட்ட எவ்வளோ காசு இருக்கோ அதை வச்சு நிம்மதியாக வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் நம்மள நிறைய பேர் கடன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால செத்து சின்ன பண்ண மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஸோ சென்னையில் உள்ள முத்தையால்பேட்டை அப்படிங்கிற ஒரு பகுதியில் ஒரு மனுஷன் 7 லட்ச ரூபா, ஒரு 7 லட்ச ரூபா கடன் வாங்கிட்டு இறந்து போயிடுறாரு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த லெட்டரில் எழுதி வச்சிருக்காரு மனுஷன், என் சாவுக்கு காரணம் பேங்க்குக்காரங்க தாங்க, என் பையனை என்னென்னலாமோ பண்ணுவேன்னு மிரட்டுறாங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இறந்து போயிடுறாரு. யார் அந்த மனுஷன்? ஒரு மனுஷன் 7 லட்ச ரூபா கடனுக்காக இறந்து போறான் அப்படின்னா இந்த உலகத்துல பணத்துக்கு தான் இவ்வளோ மதிப்பா? ஸோ ஒரு மனுஷனுக்கு மதிப்பே கிடையாதா அப்படின்னா கண்டிப்பா இப்போ இருக்கிற பேங்க் சைடு நிறைய பேர் மனுஷனை மனுஷனாவே மதிக்கிறது கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறாங்க. ஸோ நம்ம கூட பார்த்துருப்போம், ஜெயம் ரவி வந்து ஒரு படத்தில் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாரு, யோகி பாபு வந்து கடன் வாங்கியிருப்பாரு. ஸோ அந்த கடனை கட்ட முடியாமல் அவங்க ஃபேமிலி வந்து தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க, அதுவும் ஹோம் லோன் எடுத்திருப்பாங்க. ஸோ ஆனால் அந்த பேங்க்காரங்க எப்படி பேசுகிற மாதிரி காட்டியிருப்பாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ அந்த மாதிரி மோசமான விஷயம்லாம் இன்னுமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த மனுஷன் இறந்ததுக்கு காரணமும் அந்த மாதிரி ஒரு விஷயம்தான். 7 லட்ச ரூபா பிஸ்னஸ்க்காக வண்ணாரப்பேட்டையில் இருக்க அவரோட கடையை டெவலப் பண்ணுறதுக்காக அந்த மனுஷன் லோனை வாங்குறாரு. ஸோ லோனை வாங்கிட்டு கடையை டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்காரு. ஸோ டெவலப் பண்ணாலும் அந்த மனுஷன் கடை அந்த அளவுக்கு ஓடலை. ஸோ இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா கடனை இவரால் திருப்பி கட்டவே முடியல. இஎம்ஐ வந்து மாதம் மாதம் 16,000 ரூபா போட்டிருக்காப்புல. ஸோ அவரோட குடும்ப சூழ்நிலை, அவருக்கு பிஸ்னஸில் லாஸு அப்படின்னு சொல்லிட்டு அவரால் கட்டவே முடியலை. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது பேங்க்ல என்னால் கட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் கையை விரிச்சிடுறாரு. ஸோ எப்போவுமே ஒரு லோன் கட்ட முடியல அப்படின்னு கையை விரிச்சோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வர்றது ஃபோன் கால் தான். கொஞ்ச நாளாக நம்மளை ஃபோன்லேயே வந்து அட்டாக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ கட்டுங்க கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு மரியாதையாக பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா ஃபோன்லேயே வந்து அவங்களோட சீனியர்கிட்ட கனெக்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அப்படியே நேரில் வர ஆரம்பிப்பாங்க. ஸோ இதுதான் வந்து ப்ராசஸாகவே இருக்குது. ஸோ இந்த மனுஷனையுமே வந்து நேரில் வீட்டுக்கு வந்து பயங்கரமாக கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன் ஏன் இப்படி கெட்டாமல் இருக்கீங்க, கெட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து அசிங்கப்படுத்துகிறாங்க. ஸோ அசிங்கப்படுத்தினது மட்டும் இல்லாமல் உங்கள் பையனோட நிலமை அவ்வளோதான், நீங்கள் லோன் கட்டாமல் விட்டீங்கன்னா உங்கள் பையன் நிலைமையே முடிஞ்சு போச்சு, உங்கள் பையனை நாங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறாங்க. ஸோ இந்த மனுஷனுக்கு ஒன்றுமே புரியல. நம்ம பிஸ்னஸ்க்காக ஒரு லோனை வாங்கியிருக்கோம், நம்ம பண்ண தப்பும் நம்ம பிஸ்னஸ் லாஸ் ஆயிடுச்சு, நம்மளால கடன் கட்ட முடியல, இதனால ஏன் நம்ம பசங்க கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாவே மன உளைச்சலா இருந்திருக்காரு. ஸோ இந்த 6 மாசம் அவர் லோன் கட்டவே இல்லை. இவர் அந்த 6 மாசமுமே பேங்க் கிட்ட இருந்து இவங்களுக்கு வர்ற காலு, அது மட்டும் இல்லாமல் இவங்க வீட்டுக்கு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து பயங்கர மன உளைச்சல்ல இருந்திருக்காரு. ஸோ இதுக்கு மேல வேற என்ன பண்றது, நம்ம பையனுக்கு தான் ஆபத்து, செத்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கு போட்டு இறந்து போயிடுறாரு. ஒரு மனுஷனை பணத்துக்காக ஒரு பேங்க் சைட்ல இருந்து இவ்வளோ மன உளைச்சலுக்கு ஆளாக்கி ஈஸியாக கொன்று போட்டு போயிடுறாங்க. அந்த குடும்பத்தோட நிலைமை என்ன அப்படிங்கிறது பயங்கரமான பரிதாபமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு வீட்டில் அப்பா இல்லை அப்படின்னா அவங்களோட குடும்பம் எவ்வளோ கஷ்டப்படும் அப்படிங்கிறது இனிமே தான் தெரியும். ஸோ அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சோகமான விஷயம் அப்படிங்கிறது அவங்க வாழ்க்கையில் இப்போ நடந்திருக்கு. அதுவும் ஒரு 7 லட்ச ரூபா லோனுக்காக, 7 லட்ச ரூபா லோனுக்காக இவ்வளோ பேங்க் சைட்ல இருந்து மிரட்டல் வருது, அந்த மனுஷனை இவ்வளோ டார்ச்சர் பண்றாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு உயிர் ஒண்ணு பரிதாபமா போயிருக்கு, அதுவும் தூக்கு போட்டு இறந்துருக்காரு மன உளைச்சல்ல. இன்னைக்கு நாம எவ்வளவோ படம் பார்க்குறோம். நம்ம படத்துல வந்து விவசாயி தற்கொலை பண்ணிட்டாரு, லோன் கட்ட முடியல. ஆனா வந்து ஒரு மனுஷன் வந்து பிஸ்னஸ் பண்றாரு, அவரால் லோன் கட்ட முடியல, இறந்து போயிடுறாரு அப்படின்றோம். அவங்களோட சொற்ப லோன் அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 10 லட்ச ரூபாய்க்குள்ள தான் இருக்கும். அதுவும் விவசாயி வாங்கின லோன்லாம் வெறும் 50,000, 1 லட்சம், 2 லட்சத்துக்குள்ள தான் இருக்கும். ஆனால் இதுக்காக ஒரு விவசாயியோட உயிர் அனாமத்தா போகுது. நாம சாப்பிட்ற சாப்பாட்டுக்காக எங்கேயோ ஒரு இடத்துல வெயில்ல கஷ்டப்படுற ஒரு மனுஷன் வெறும் 2 லட்ச ரூபாய்க்காகவும் 1 லட்ச ரூபாய்க்காகவும் எங்கேயோ ஒரு இடத்துல இறந்து போயிட்டு தான் இருக்காங்க. எவ்வளோ படம் வருது, விவசாயி இறந்து போயிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. ஆனால் நம்மளால எதுவுமே பண்ண முடியல. அந்த மாதிரி தான் இன்னைக்கு ஒரு வியாபாரி இறந்து போயிருக்காரு. இந்த மாதிரி எவ்வளோ சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் பணக்காரங்க அப்படி இல்லை, கோடி கோடியா பணத்தை வாங்கிட்டு வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போயிடுறாங்க. நிறைய மோசடி கம்பெனிகள், அது மட்டும் இல்லாம சூதாட்டம் அப்படிங்கிற பேர்ல வர்ற நிறைய மோசடி கம்பெனிகள் நிறைய மக்களை ஏமாத்திடுறாங்க. அதனால கூட நிறைய பேர் கடன்ல தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம எவ்வளவு பேருக்கு அவேர்னஸா ஒரு வீடியோ போட்டாலும் கேலி கிண்டலா தான் இருக்கு. என்னப்பா நீங்க இப்படிலாம் சொல்ல ஆரம்பிச்சுக்கிறீங்க, ஆனா நீங்க மட்டும் யோக்கியமா, நீங்களும் அதே விஷயத்தை தானே அதுல தானே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்குலாம் பொறாமையா இருக்கு, நாங்க பணக்காரன் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் இன்னைக்கு கண்மூடித்தனமா நிறைய விஷயத்த நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ நீங்க ஒரு இடத்துல கடன் வாங்குறீங்க அப்படின்னா உங்களோட லைஃப் அதுல இருந்து தொடங்குதா இல்லை அதுல இருந்து முடிய போகுதா அப்படிங்கிற விஷயத்த உண்மையா ஒரு தடவைக்கு 100 தடவை யோசிச்சு பாருங்க. ஏன்னா உங்களோட லைஃப் அந்த கடன்ல இருந்து வாழுதா இல்லை அந்த லைஃபே முடிய போகுதா அப்படிங்கிறத யோசிச்சு கடன் வாங்குங்க. ஸோ நிறைய பேர் இறந்து போயிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக கடன் அப்படிங்கிற விஷயம் மிகப்பெரிய மோசமான விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு புழுவை போட்டு ஒரு மீனை சாப்பிட வைக்கிறாங்க அப்படின்னா அது பயங்கரமான முள்ளு உள்ள இருக்கு அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு புழுவை போட்டு மீனை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஆசைப்படுறாரு அப்படின்னா அந்த மீனாக தான் நம்ம இன்னைக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஏன்னா நம்ம அதில் கடன் வாங்கிட்டு நம்ம அந்த புழு அப்படிங்கிற ஒரு கடனை வாங்கி நாம் அதில் மாட்டிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் கடன் வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு 100 தடவை யோசிங்க. அப்படியே கடன் இருந்தால் கூட அதை எப்படி அடைச்சிட்டு அதுக்கப்புறம் வாழ்க்கையை ரன் பண்ணலாம் அப்படிங்கிறத பாருங்க. இந்த மாதிரி நிறைய உயிர்கள் போயிட்டு தான் இருக்கு. ஸோ கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கை உங்கள் கையில தான் இருக்கு. நம்மளுக்கு ஈஸியாக கடன் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்காக வாங்கி மாட்டிக்காதீங்க. ஸோ ஒரு தடவைக்கு 100 தடவை யோசிங்க. ஸோ இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். கண்டிப்பாக இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு கடன் வாங்காதவங்க யாருமே கிடையாது, கடன் வாங்கி கஷ்டப்படாதவங்க மெயினாக யாருமே கிடையாது. ஸோ நீங்களும் கடன் வாங்கி கஷ்டப்பட்டு இருந்துப்பீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல் அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.